வணக்கம். பதினெட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாதகல் கிராம முன்னேற்றத்திற்காக உழைத்த மாமனிதர் அமரர் விசுவலிங்கம் பொன்னுத்துரை அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு அவர் வாழ்நாளில் காட்டிய சேவையை நினைவு கூறும் வகையில் அவரது துணைவியார் திருமதி இரத்தினேஸ்வரி பொன்னுத்துரை அவர்கள் பிரான்சில் இருந்து மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்கும் புனிதமான பணிக்காக நூறு யூரோ அன்பளிப்பாக வழங்கியுள்ளார். அன்னாரின் வாழ்க்கை ஒரு வழிகாட்டியாக இருந்தது. சமூக சேவை, மக்கள் நலன், கிராம அபிவிருத்தி என பல துறைகளில் அவரது பங்களிப்பு வியக்கத்தக்கது. அவரின் நினைவு நாளில் அவரது தொண்டாற்றும் பணிகளை நினைவு கூர்வது மட்டுமல்ல, அவரது நற்செயல்களின் பாதையில் பயணிப்பதும் நம்முடைய கடமையாகும். அன்னாரின் ஆத்மா சாந்தியடைய எம்மெல்லாரும் மனமார பிரார்த்தனை செய்ய வேண்டுகிறோம். அவர் போன்றவர்கள் நிலைத்திருக்கின்றது அவர்களது நற்காரியங்களில்தான். அந்த நற்காரியங்கள் இந்த மாதகல் மண்ணில் என்றும் ஒளிரட்டும். நன்றி, வணக்கம். Mathagal Media வலைஒளி தளத்தில் வரும் காணொளிகளை நீங்கள் பார்வையிடுவதன் மூலம் வரும் பணம் மாதகலில் வாழும் வயோதிபர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்குவதற்கு பயன்படுத்தப்படுகின்றது. நீங்கள் பார்வை செய்வதோடு நின்றுவிடாது உங்கள் உறவினர்கள், நண்பர்களுக்கு பகிர்ந்து அளித்து அவர்களையும் பார்வையிடச் செய்தால் நாம் செய்யும் செயல் திட்டத்திற்கு பேர் உதவியாக இருக்கும். மேலும் மாதகல் மீடியா நேரலை நிகழ்வுகளும் செய்து வருகின்றது. நன்றி.
மாதகல் வாழ் உறவுகளின் பசித்துயர் துடைத்த அனைத்து எம் உறவுகளுக்கும் எமது அகமலர்ந்த நன்றிகள். எமது காணொளிகளை பார்வையிடும் அனைத்து உறவுகளும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் பெல் பட்டினையும் அழுத்திக் கொள்ளுங்கள். இதனால் நாம் தினம் தினம் பதிவு செய்யும் காணொளிகளை நீங்கள் இலகுவாக பார்வையிட முடியும். பார்வையிடும் நீங்கள் உங்கள் உறவுகளுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் பகிர்வே எங்கள் உயர்வு. நன்றி.